நீ எங்க அம்மா? அம்மா அம்மா ஆபா அதானே? வாங்கம்மா.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
கொடுத்திடலாமோ?
போடு தங்கப்பதக்கத்தின் மேலே
பட்டு கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைக்கு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தொடர்வது கண்டு
முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல கண்டு
ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு.
கோடி நெஞ்சம் ஆசை மனதில் மின்னி மறைவது என்று.
அழகு நடையில் அழகு வழியில் குளிக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மலையில் குளிக்க வந்தேனே.
போடு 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 தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போல பட்டு கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாமோ? தோடு முத்தான வஞ்சி கொடி தொட்டு தொடர்வது என்ன? தோடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவு தட்டி எடுப்பது என்ன?
அத்தி மாலை பொழுதில் காதல் தலைவன் தொட்டு இருப்பது
ஒரு உறவு அருகில் வரும் கண்கள் மட்டும்
ஒரு முறை வருக வருக கண்களை மட்டோடு
மணமாலை தோளில் சோடும் காதல் செய்த கொண்டாடி, மணமாலை தோளில் சோடும் காதல் செய்த கொண்டாடி.
தங்க பதக்கத்தின் மேலே
பதித்தது போல இந்த பட்டு கண்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீ விட்டு கொடுத்திடலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி.
அப்பா ஒருத்தி வச்சிருக்காருமா. அம்மா வேலைக்குமா, தப்பா நினைக்காதீங்க.
வேலைக்கா? நல்ல வேலை.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம்மா. சரிங்கம்மா.
ரொம்ப அழகா இருக்கிறீ. எந்த ஊர் நீ?
ஆமாம், நம்ம காரியாபட்டிம்மா.
காரியாபட்டி. இன்னும் ரொம்ப குணன்றி என்ன?
ஆமாங்க ஆமாங்கம்மா. இங்கேருந்து ஆமாங்கம்மா.
பெண்ணுன்னா அப்படித்தான் இருக்கணும். பெண்கள்லாம் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்.
ஆமாங்கம்மா.
பெண்களுக்கு உண்டான குணங்கள் என்னென்ன?
அச்சமடம் யானம் பைப்பு.
பயிர்ப்பு.
பைப்பு இருக்குமா என்கிட்ட?
பா சொல்லுடி.
அச்சம் மடம் ஞானம் பைப்பு.
பா இ இர் வெப்பு பயிர்ப்பு.
ப இ இர் பு பைப்பு.
ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
ஏய், ஒழுங்கா சொல்லலைன்னு வச்சுக்குவேன், உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
சரிங்கம்மா. ஆமா, பெரிய இங்க கலெக்டர் ஊத்திய வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
இந்தாடி அடியே, ஐயோ அப்பா,
போறவளே பொண்ணு தாயி நான் வரேன் நீலே தாயி, போறவளே பொண்ணு தாயி நான் வரேன் நீ. தயவு கூர்ந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். அவன் இப்படித்தான் எல்லா ஊர்லயுமே இவன் பொம்பளை வேஷம் போட்டு கூட்டத்துக்குள்ள போவேன். குழந்தைங்க படுத்து கிடச்சுன்னா அதுல கிடக்கிற கொலுசு கிலுசு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவேன். சூதானமா பார்த்து விரட்டி விட்டுருங்க. வரலைன்னா விளக்கமா தடுத்து சாத்தி வரட்டுங்க.
வாடி அடங்கினவனே,
ஏய் வாடி.
ஒழுங்கா வர்றியா இல்லையா? வாடி.
ஏய் தம்பி, டேய் அந்த பாட்டை படிக்கிறா. நீ சொல்ற. வளைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, வளைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலைன்னா
இந்த அவமானம் உனக்கு தேவையா? மேல வந்து பேசாம. ஏய், இப்படி எல்லாம் போக கூடாது.
சரிங்கம்மா.
ஆண்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, இவதான் என்னுடைய உயிர் தோழி, நீ மதிப்புக்குரிய தோழி.
ஆமா. அப்ப நான் என்ன மயிர் தொழியா? ஆமாங்கம்மா.
உன் பேர் என்ன?
என் பேர் அழகான பெருமா.
என்ன பேரு சொல்லு சொல்லு.
எங்க அப்பா வச்ச பேர் தான். சொல்லட்டா? பூச்சி மருந்து.
பூச்சி மருந்தா?
ஆமாங்கம்மா.
அம்மா பேரு?
குருண மருந்து.
அப்பா பேரு?
யூரியா.
ஏய், அண்ணன் பேரு?
சல்பட்டு.
தம்பி பேரு?
பொட்டாசு.
சரி, என்ன குடும்பம் அது?
உர குடும்பம்.
அப்படி இருக்க கூடாதுடா. இங்க பாரு, நான் உனக்கு வேற பேர் வைக்கிறேன்.
சேமா.
நீ இவ்வளவு அழகா இருக்கீல்ல, உனக்கு என்ன பேர் தெரியுமா வைக்கலாம்?
சரிங்கம்மா. ஆமா. என்ன பேருமா?
உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே நம்ம மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகா இருக்கு.
அதுதான் புது மண்டபத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடி தீ பிடிச்சிருக்கு.
நீயும் அழகா இருக்குடி பாப்பா. சத்தியமா ரொம்ப அழகா இருக்கீங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கிறீங்க. ஒரே மாதிரி இருக்கிறீங்களே, அக்கா தங்கச்சியா?
சரிங்கம்மா. அக்கா நாங்க 2 பேரும் ஒரே ஈத்துல வந்தவங்க.
ஏய்,
வயித்துல.
அப்பா சொன்ன மாதிரி. அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா வந்து கருவாட்டு குழம்பு சுட வைக்க சொன்னார்.
சரி வா,
ஆமா, கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போக சொன்னார்.
கத்திரிக்காய் போய் போட்டு வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
அதனால அப்பா சொன்ன மாதிரி தாயிர் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை.
தம்பி பொண்டாட்டிக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏய், 1000 முறைகள் பெருமைகள் இல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு எதுவும் இல்லை.
பெண்கள்லாம் அடக்கொடுக்கமா இருக்கணும்னு பார்த்தானே சொன்னேன்.
சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
அன்னை தந்தையே அன்பின் இல்லைன்னு.
சரிங்கம்மா.
என்ன வலிச்சிருச்சா? முடிஞ்சிருச்சு.
இல்லை இல்லை, அங்கே பாரு.
வலிக்கணும் தானே அடிச்சேன், வலிக்கலையா?
ஆமாங்கம்மா, வலிக்கத்தாம்மா செய்யுது.
இருக்கட்டும். என்னம்மா வேண்டாம். அதனால அப்பா சொன்ன மாதிரி பேசிக்கிட்டே நல்லா வேண்டும்.
அட,
இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசு எப்படி இருக்கு? உன் மனசு எப்படி இருக்கு?
எனக்கு தேர்ந்த 3 லைட்டை மாட்டினதுக்கும் இந்த 2 பந்தை வச்சதுக்கும் எரிச்ச மசிலாத்தான் இருக்கு.
ஏய்,
ஏ கொடுங்கடா.
ஏய், என்ன IPL நடக்குது? கொன்றுவே உன்னைய.
ஏண்டி மூணு,
பெண்கள்லாம் எடுத்துக்காட்டா இருக்கணும், இப்படி பண்ணக்கூடாது.
ஏண்டி மூணு காசு இதையே பிடிக்க முடியலடி, மூணு காசு பண்றீங்க, எதடி பிடிக்க போற? நீ எல்லாம் கல்யாணம் முடிச்சு புள்ள வத்து.
ஏய், பெண்கள்லாம் அடக்கொடுக்கமா இருக்கணும் என்ன?
சரிங்கம்மா, இனிமே சரியா இருக்கு.
அதனால இடத்துக்கு வந்தோடனே மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
குறுகுறுத்த வழியிரண்டும் திறக்குதடி முன்னாலே.
போடு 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 தாடினா. ஏய், கலையரங்கத்துல எல்லாம் ஆட மாட்டேன், பலகா மேடையில டக்கு டக்குன்னு குதிச்சுட்டேன். போடு தாடத்தினா போடு தடத்தினா போடு தாடத்தினா போடு தாடத்தினா.
குறிஞ்சியிலே குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
அப்படி அங்கே இறங்கி வந்த சக்கராக முழங்குதடி மலையிலே.
ஆண்களெல்லாம் துள்ளுதடி வழியிலே.
அங்கே இறங்கி வந்த சக்கராக முழங்குதடி மலையிலே.
மணக்குது பழமணக்குது பறவை கூடு மனத்தில் தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவ திருக்காட்டிலே.
மணக்குது பல மணக்குது பறவை கூட்டை மனத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவ திருக்காட்டிலே.
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
மயில் இருக்குது குயில் வள்ளி மலையே மனத்திலே.
அங்கே வேல் இருக்குது விடை இருக்குது வள்ளியதில் முகத்திலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலையே மனத்திலே.
அங்கே வேல் இருக்குது விடை இருக்குது வள்ளியதில் முகத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் மனத்திலே.
அடிமுத்து மாலை பவனி மாலை மின்னுதடி வனத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் மனத்திலே. பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. ஒரு
பன்றி பன்றி பறக்கிறடி முன்னாலே.
தன்னான
அடே
ஆஹா, இடத்துக்கு வந்தா நன்றி, நன்றி, மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. உண்மையாவே ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லா பாட்டுக்குமே கேட்டுருக்கீங்க. இசையை ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்குன்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா ஒரு நிமிஷம் கொஞ்சம் விளக்குங்கம்மா.
மனமார்ந்த நன்றி.
ஏய் உன்னை தாண்டி இங்க வாடி, நாதாரி முண்டை. இதை படுறி, நல்லா படிக்கணும்.
அரசினிப்பட்டி கீழமேடு மாநகரம் போற்றக்கூடிய அம்மாசி மகன் தவமணி, தவமணி மகா புதல்வன் திவாகர். திவாகர் அவர் தானே? வயசு 55 வயசு இருக்கும். இன்னும் பச்சை பிள்ளை நோக்குறிய ஒரு மாதிரியா. திவாகர் டான்ஸ் அழகை பாராட்டி, திவாகர் டான்ஸ் அழகை பாராட்டி, திவாகர் டான்ஸ் அழகை பாராட்டி
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லுடி. ஏய் கைதட்டுற தம்பி, அந்த பிள்ளை மூத்திரத்தை குடி.
101 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அவங்க பையனா? சரி, அவங்க பையன். அதான நான் கூட அவர் பேத்தியா வருமே அவருக்கு. சரி சரி, அது உங்களுக்கு பேத்தியா வேணும், அதுக்கு தான் சொல்லிக்கிறேன். டான்ஸ் அழகை பாராட்டி 101 அன்பளிப்பு அளித்துள்ளார். அவருடைய பையன் காலைல போன் நம்பர் நான் கொடுத்துட்டு போறேன், நீங்கள் சேர்த்துங்க.
நன்றி சொல்லுமா, நன்றி சொல்லுமா.
101
அன்பளிப்பளித்த அனைத்துள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி.
ஆஹா, இடத்துக்கு வந்தோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்தோடனே கால் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதும்மா.
விளையாடுவோமா?
ஆமா ஆமா, நீங்க என்ன விளையாட்டு சொன்னாலும் விளையாடுவோம்.
என்ன விளையாடலாம்? நீ புதுசா வந்திருக்கிற, உனக்கு நிறைய விளையாட்டு தெரிஞ்சிருக்கும், நீ சொல்லு.
ஆமாங்கம்மா. ஆமா, எனக்கு கும்மி அடிச்சு விளையாட தெரியும், அதே மாதிரி கிரிக்கெட் விளையாட தெரியும், கபடி விளையாட தெரியும், ஓடி பிடிச்சி விளையாட தெரியும்.
ம்,
ஏய் அந்த வாட்டிலாம் வேணாண்டி, ஓடி பிடிச்சி விளாடுமா?
ஏண்டி ஏண்டி இப்படி சொல்ற?
ஏய் ஓடி பிடிச்சது நல்லா இருக்கும்.
ஓடி பிடிச்சி விளையாண்டா கீழே கல்லு தடுக்கி விட்டு விழுந்துட்டோம்னா பல்லு தடுக்கி.
சரி அது வேண்டாம், கண்ணாமூச்சி விளாடுமா?
கண்ணாமூச்சி ஏற்கனவே கண்ணு முட்டை கண்ணுல எல்லாம் கண்ணாமூச்சி விளையாட முடியாது, வேற விளையாட்டு விளையாடு.
என்ன விளையாட்டு?
ஆமா, கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
என்னடிய பழைய விளையாட்டு, ஓடி பிடிச்சு விளையாடுவோம்.
சரிங்கம்மா, நீங்க என்ன விளையாட்டு சொன்னாலும் சரிங்கம்மா.
எருத்து திரு திரு ஓடிடுவோமா?
இப்பயே ஓடணும்னு வச்சுக்கோங்க, அப்படி சரி வராது.
ஆ, நொண்டி நொண்டி விளையாடுவோமா?
அது வேணாம்மா, அது ஏற்கனவே நொண்டி தானே.
வேண்டாம். கண்ணாமூச்சி விளையாடுவோமா?
என்னதான் சொல்றாங்க முட்டை கணக்கு என்னதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் கேட்கிறேன்.
கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி வேணாம்மா.
ஆ,
அம்மா, நீங்க என்ன விளையாட்டு சொன்னாலும் சரி.
அனாமத்தங்கிட்ட ஒன்று தெரியுது, என்னன்னு தெரியல. சரி, நான் ஒரு விளையாட்டு சொல்லவா?
என்ன விளையாட்டுமா?
புரளி பேசி விளையாடுமா?
அதுதானே நம்ம எப்பயுமே பண்றது.
பரவாயில்ல, ஒத்துக்கிறல்ல.
ஆமாங்கம்மா.
என்ன இன்னைக்கு ரொம்ப நல்லவளா இருக்கிற?
ஆமா,
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ யாரை காதலிக்கிற?
நான் உங்க அண்ணன் தான் காதல்.
எங்க அண்ணன் 7 பேர் இருக்கிறாங்க. எந்த அண்ணன்?
நடுவுல இருக்கிறவரு.
வீரத்தவன் அண்ணனா? நீ யாரடி காதலிக்கிற?
நான் எத்தனையோ பேரை காதலிச்சேன், ஆனா யாரும் என்னை எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்கம்மா.
சீ, என்னடி இப்படி சொல்ற? இவ்வளவு அழகா இருக்க.
இப்ப கடைசியா பெட்டிக்காரத்தான் ஒரு மாதிரியா.
ஏய் இப்பயாவது நீ ஒத்துக்கிட்டியே. அம்மா அவளை நான் எப்படிலாம் நினைச்சிருக்கேன் தெரியுமா? அங்கிருந்து மெதுவா வாடி. அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி தொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காப்பா. ஐயா சாரிடி, வீட்டுல ஆட்டோ ஓட்டி பூத்தடிக்கிற ஞாபகத்துக்கு அடிச்சு விட்டேன்.
ஆனா உங்களை ஆசைப்பட்டு வந்ததுக்கு என் ஆப்பாயில கை வைப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
சரி ஆப்பா இல்லடி, அது வெறும் பந்து தானடி.
அம்மா வாங்கம்மா.
அம்மா எங்க லவ் ஸ்டோரி நீங்க பார்க்கலையே.
ஏய், ஆண்களோட பேசக்கூடாதுன்னா கேக்குறியா?
சரிங்கம்மா, இனிமே பேசவே மாட்டேன்.
உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா?
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
ஆனா நானும் ஒருத்தர் ரொம்ப நாளா காதலிக்கிறேன்.
நீங்களுமா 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 நீங்களுமா. யாரும்மா அவரு?
ஏன்டி நான் காதலிக்க கூடாதா?
ஏம்மா
நான் காதலிக்கக்கூடியவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பார் சொல்லுங்கம்மா.
கண்டுபிடிக்கிறியா? ரொம்ப அழகா இருப்பார்.
ரொம்ப அழகா இருப்பாரா?
தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டாரு.
ஏன் எதுவும் பூச்சி மருந்து எதுவும் போடுவாரா?
ஏய், தூங்கும் போது கனவுல வந்துடுறாரு. தூக்கம் இல்லாம எழுந்திரிச்சிடறேன். நல்லா சகப்பா இருப்பார், உயரமா இருப்பார், பட்டை அடிச்சிருப்பாரு.
சரி. ஏம்மா Express, Jet, Monitor, Old Monk, Diamond rum, whisky, brandy, Bacardi, lemon எத்தனை பிராண்ட் இருக்கு?
பாவி,
அவர் ஏன் இந்த காலத்துல போய் பட்டையை குடிக்கிறாரு?
போ
ஏண்டி நீ எல்லாம் பொம்பளை தானா?
ஏம்மா கொரோனாவுல பார்ல சுண்டல் ஊத்துக்கிட்டு தெரிஞ்சு.
இம்பிட்டு பேரு சொல்ற? ஆய், அப்படி பேசக்கூடாது.
ஏம்மா
பசுபதி பாசத்துல சொல்லக்கூடிய முப்பட்டையாகும்.
முப்பட்டையை சொன்னீங்களா?
கையில இப்படி வேலை பிடிச்சிட்டே இருப்பாரு.
வேலை பிடிச்சிருப்பாரா?
ஆமா, வேலை காலு கீழே பாம்பு இருக்கும்,
அம்மா வேற ஏதாவது அடையாளம் இருக்கா?
ஆடுவாமே விளையாடுவாமே ஆடுவாமே விளையாடுவாமே. பாமே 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 பாமே. ஏ செல்லக்குட்டி, பாம்பை எங்க வாயை வச்சு இழுக்க வேண்டியதான்.
பாம்பு புத்துக்குள்ள போயிருச்சு.
காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு. இந்த பக்கம் சேவல் இருக்கும், ஆட்டுக்கிற இருக்கும்.
உடனே இழிப்படியே.
யாரு யாரு?
அம்மா என்னென்ன இருக்கும்? பாம்பு இருக்கும்.
பாம்பு இருக்கும், மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு, சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். யாரு யாரு?
கண்டுபிடிச்சிட்டேன். மயில் இருக்கும், பாம்பு இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடாய் இருக்கும். எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன், அடையாளம் நல்லா தெரியும்.
யாரு?
சொல்லவா?
சொல்லு.
நம்ம மதுரை அழகர் கோயில் சித்திர திருவிழாவில் பொருள் காட்சியில சர்க்கசி போடுறவர்.
ஐயோ, என்னடி இப்படி சொல்ற? என்னை பார்த்தா சர்க்கஸ்கார காதலிக்க மாதிரி தெரியுதா?
அவதான் சேவல், ஆட்டுக்கடாயி, பாம்பு எல்லாம் வச்சிருப்பாங்க, குரங்கு.
என் தம்பியை முதற்கொண்டு சரியா சொல்றான், நீ தான் இப்படி இருக்கிற.
யாரு அவரவாமா?
முருகப்பெருமானை தாண்டி காதலிக்கிறேன். ஆமா,
அம்மா அவர் நம்ம
தம்பி முருகனத்தை அரோகரா சொல்லுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. போதுப்பா, சித்திரத்துள்ள நாளை கழிச்சுதான் ஆத்தல எனக்கு.
அதனால என்னுடைய காதலன் எப்படி தெரியுமா சொல்ற?
சொல்லுங்கம்மா.
கிச்சிடி சம்பா குத்தி எடுத்து
முச்ச குழம்பு வச்சு எடுத்து மாமாவே உனக்காகத்தான். கிச்சிடி சம்பா குத்தி முச்ச குழம்பு வச்சு எடுத்து மாமாவே உனக்காகத்தான்.
அப்படி
உச்சி மலை போல மச்சமுள்ள மாமன வந்து சண்டை போட்டு பச்சை புள்ள மனசு தாங்கல, வச்சு வச்சு மசையும் தீர்க்கல.
போடு போடு போடு. கிச்சிடி சம்பா
குழம்பு வச்சு எடுத்து மாமாவே உனக்கு ஆகத்தான். மாங்குழந்தை பூங்குழந்தை மணிக்குழந்தை நானே தாங்குங்கடி தழுவுங்கடி தாழ பூவு காத்தே.
அடி மாறு குழந்தை பூங்குழந்தை மணி குழந்தை நானே.
தாங்குங்கடி தழுவுங்கடி தாழ பூவு காத்தே. புட்டே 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 ஆம்பளைய சொல்லி புட்டே இவ பண்ண சொல்லி புட்டே இறக்காத நீர் இனி இளமஞ்சு தேரு ஒரு காத தங்கம் இனி உனக்காக
அடி
மத்ததெல்லாம்
போடு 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 போடு.
குட்டி எடுத்து பச்சை குழம்பு எடுத்து மாமாவே உனக்கு ஆகத்தாமா. குட்டி
அடி அடி அடி. ஏ
சிங்கக்குட்டி
குட்டி நாதா.
ஆசைகளை கொண்டே கொண்டே கொண்டு குடுக்காத நேரு இளமஞ்சு தேரு உருக்காத தங்கம் இனி உனக்காக பொடி ஒண்ணு வச்சு புட்டு சொக்கி சொக்கி
போடு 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 போடு. கிச்சடி செப்பா.
குத்தி எடுத்து பச்சை குழம்பு ஊத்தி எடுத்து மாமாவே உனக்கு ஆகத்தான்.
தோப்புல
கொஞ்ச மழை வேர்க்குது,
கொஞ்ச
பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்குது,
அப்படி. அட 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 அட.
ஆரியகுத்தான் நன்றி நன்றி. ஆரியகுத்தான் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமாங்கம்மா, ஆமாங்க.
ஒரே விரட்டு பறவை. ஆனாலும் ஆனாலும் ஆனாலும்
ஆளோட பாரு.
வாத்தியாரே, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை பக்கமல்லக்காரர்களுக்கெல்லாம் வச்சிருக்கேன், அதை கெடுத்துக்கிறாதீங்க.
சரி.
வள்ளியம்மா, அப்பா என்ன சொன்னாரு? ஆடி பாடித்தேன் பறவைகளை வரட்ட சொன்னார்.
அவருக்கு வேலை என்ன சொல்லிட்டு போவாரு, சும்மா இருக்கு.
இருங்க, நாங்க 10:15 இருந்து மங்கு மங்குன்னு குளிச்சு கிடக்கோம்.
ஏய், இங்க எங்கிட்ட குழி இருக்குன்னே தெரியல, பயமா இருக்கு.
நீங்க மட்டும் ஒரு காசை நோகாம வாங்கிட்டு போலாம்னு நினைக்காதீங்க.
நான் நல்ல தரையிலே ஒழுங்கா ஆட மாட்டேன்.
கண்டாங்கி வெட்டிக்காரங்க எல்லா பேரும் வரி கொடுத்த காசை நம்ம வாங்கிட்டு போறோம்னா உழைக்கணும்.
இங்க பாரு.
வள்ளியம்மா ஆடுன்னு சொல்றாங்க, கை தட்டுங்க பார்ப்போம்.
ஏய் தாடி, ஐயோ நம்பாதீங்க, எனக்கு ஆட தெரியும்.
அம்மா, நேரத்தெல்லாம் போன ஊர்ல கயிறுலையும் கரண்ட் கம்பியில ஏறி தெரிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு உடனே ஆடுது.
கொன்றுவேன்.
ஆமா, கரண்ட் கம்பியில ஏறும்போது அன்னைக்கு இந்த சடவுன்னு அதனால ஏறிட்டாங்க.
ஏதோ தெரிஞ்ச
4 ஆட்டம் ஆடுங்கம்மா.
ஆமா, நீங்க ஆடுங்க. நீங்க ஆடி முடிச்ச உடனே நான் தில்லா நான் வாச்சு அவ காலை ஒடிக்கிறேன்.
கூடலூர் குண்டு மல்லி வாரி கொடுத்து வந்தவல்லி
Gudalur குண்டு வள்ளி வாழ பிடிக்க வந்த வள்ளி அடி கூடலூர் பார்த்துமா வள்ளங்கள் நிறைய இருக்கிறது. நல்ல கட்ட அடி கட்டு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நல்ல கட்ட அடி கட்டு நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு போடு. ஏ எங்க பாக்குற உன்னத்தான், ஓய் எங்க பாக்குற? அடி குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா? ஒரு குச்சி ஒரு குப்பி வந்து நின்னு என் செல்பி, ஒரு குச்சி ஒரு குப்பி வந்து நின்னு என் செல்பி. ஆடு போடு ரெண்டு லட்சம் உன்னத்தோட வரியா, அந்த ரெண்டு லட்சம் உன்னத்தோட வரியா. போடு சரக்கு வச்சிருக்கே, இறக்கி வச்சிருக்கே, கருத்த கோழி மிளகு ஓட்டி வச்சிருக்க வச்சிருக்கே. அடி போருங்க ஈரங்க பம்பரங்க அடதி ஈரங்க நாருங்க குத்தனமாங்க அடி வாட்ட குறத்தி அடி அடி நேத்து பூத்தாலே ரோசா கொத்தி பறிக்க கூடாதோ லேசா கொத்தி தட்டி போடாத பூ பறிச்சுட்டு அவளே ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஆடு அடி ஒட்டி மலை பீத்தி உன் பேரு என்னம்மா, அப்படி கேளு பாத்தி உன் பேரு பாத்திமா. அடி உட்கார்ந்து யோசிப்பாங்களா, இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா? அடி உட்கார்ந்து அப்படியே ஏ டசக்கு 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 டும் டும். ஏ டசக்கு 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 டும் டும். கோட்டரி பத்தல மாப்பிள்ளை இன்னொரு கோட்டரி கொண்டாடா. ஹரே ஹரே பாண்டுரங்கா அடி அடி போடு போரமான ஜாதி ஒன்று.
அப்படியே போடு. ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அடி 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 போடு.
என்னங்கம்மா?
ஏற்கனவே குழி குழியா இருக்க, அதே மேலுமே குழி இருக்கிற.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அண்ணங்களா உங்களோட பெருந்தலையா இதை விட்டு போக மனமில்லையா?
அடி அண்ணங்களா உங்களோட விருத்தனையா அஞ்சு வண்டி என்ன இல்லையா? போடு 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 போடு. அந்த
ஒரு பறவை கூட போக மாட்டேங்க. எல்லாமே ஞான பறவைகளா இருக்கிறாங்க.
ஆமாங்கம்மா, மிகப்பெரிய புனிதமான ஒரு.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? தவமுனிவர்கள் வரக்கூடிய இடம். சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
ஆமாங்க ஆமாங்க, வந்தாலும் சரிங்கம்மா.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். ஆனாலும்
அப்புறம் பெட்டிக்கார மாமா போயிட்டு வரட்டா?
என்னடி உன் கூட நான் பேச மாட்டேன், நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட.
ஏன் மாமா? நான் உங்களுக்கு அப்படி
அழுகாதிரி, என்ன நடிப்புக்கார.
என் மனசை வருத்தப்படுத்த
ஏ இருடி. அன்பார்ந்த தாய்மார்களே, நீங்க நாடகம் பாத்துக்கிறீங்க. எங்க அண்ணே, அப்பா, சித்தப்பா அத்தனை பேர் பாத்துக்கிறீங்க. இன்னைக்கு மனசு விட்டு ஒரு உண்மையை சொல்றேன். இவளைத்தான் நான் காதலிச்சேன். முந்தானத்து வீட்டுக்கு வர சொன்னேன் இல்லையா?
நான் தான் சொன்னேன்.
வர சொன்னீல.
ஆமா,
இவ சொல்லிட்டான்னு சொல்லி காரியா வீட்டுல சேவு, மிச்சரு, முறுக்கு, 5 மூலம் மல்லிகை பூலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன். 2 கட்ட போய் நிறைய சாமான் வாங்கிட்டு கதவை தாயா திறந்தேன். உள்ள இருந்து 5 பேரு டவுசரை கையில எடுத்து ஓடுறாங்க. இவ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? இவளை பாக்குற, இவ கட்டல்ல 4 நாள் பச்சல்ல இருக்கா.
ஓடுனது 5 பேர் தான்.
ஆமா,
ஆனா டவுசரோட போனது 4 பேர்.
4 பேர் போனேன். ஒருத்தன் முண்டமா போனேன் பார்த்தேன்.
முண்ட டவுசரை எடுக்கக்குள்ள நான் போட்டு வந்துட்டேன்.
போடி நாதாரி முண்டை.